இரண்டாயிரம் ஆண்டுகள் பழமையான நூத்தி எட்டு திவ்ய தேசங்களின் ஒன்றான kumbakonam Sarangapani சுவாமி திருக்கோவிலின் சித்திரை தேரோட்டம் மூன்றாவது பெரிய திரைக்கான அனைவரும் வருக, பெருமாளின் அருளை பெறுக. செயல் அலுவலர் ச சிவசங்கரி, உதவி ஆணையர் சுசாந்தா.
ராசியான பேங்க், ஈஸியான bank, City Union Bank. Jai furniture and பாத்திரக்கடை, ராமசாமி கோவில் பின்புறம், kumbakonam.
kumbakonam Al-Ameen மைதானத்தில் பொருட்காட்சி. சிறுவர்கள் மற்றும் பெரியவர்களுக்கான ராட்டினங்கள், வீட்டு உபயோகப் பொருட்கள் விதவிதமாய் அனைத்தும் ஒரே இடத்தில். அல்அமீன் பள்ளி மைதானம், kumbakonam. kumbakonam Sastra பல்கலைக்கழகத்தில் கணிப்பொறி அறிவியல் துறை சார்பாக பாதுகாப்பான கணினி மற்றும் அறிவார்ந்த தொழில்நுட்பங்கள் என்ற தலைப்பில் சர்வதேச கருத்தரங்கம் நடைபெற்றது. முனைவர் ராமசாமி கருத்தரங்கிற்கு தலைமை வகித்தார். முனைவர் அல்லிராணி துவக்க உரையாற்றினார். இந்திய அரசின் பாதுகாப்பு ஆராய்ச்சி மேம்பாட்டு அமைப்பின் விஞ்ஞானி ஜெயபிரதா கணேஷ் துவக்கி வைத்து பாதுகாப்பு பயன்பாடுகளின் செயற்கை நுண்ணறிவின் பயன்கள் என்ற தலைப்பில் சிறப்புரையாற்றினார்.
Yes, how to choose the various algorithms for machine learning.
தொடர்ந்து இந்திய தொழில்நுட்ப கழக பேராசிரியர் சந்திரசேகர், அயர்லாந்து கால்வே பேராசிரியர் பாரதி ராஜா அசோக் சக்கரவர்த்தி ஆகியோர், இந்திய தொழில்நுட்ப கழக பேராசிரியர் ரவிபாபு முலவிசாலா ஆகியோர் ஆய்வு உரையாற்றினார்கள். இக்கருத்தரங்கில் தமிழ்நாடு, ஆந்திரா, தெலுங்கானா, கர்நாடகா, குஜராத் உள்ளிட்ட மாநிலங்களிலிருந்து இருநூற்று ஐம்பத்தி நான்கு மாணவ மாணவியர்கள் கலந்து கொண்டு தொன்னூற்று மூன்று ஆய்வுக் கட்டுரைகளை சமர்ப்பித்தனர்.